ஹாய் விவர்ஸ், நான் உங்கள் Bhavanishree. புரோட்டீன் அதிகமுள்ள பச்சை பயிறு சப்பாத்தி தான் பார்க்க போகிறீங்க என்னோடய ஸ்டைலில். பச்சை பயிரை நம்ம 6 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. பச்சை பயிறு ஊற வச்சு எடுத்தாச்சுங்க. இது கூட நம்ம ஜீரகம் சேர்த்துங்க, டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது. ஜீரகம் கூட பச்சை மிளகா, இஞ்சி சேர்த்துக்குங்க, பூண்டு சேர்த்துங்க. இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட கோதுமை மாவை சேர்த்துக்குங்க. ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. புதினா சேர்த்துக்குங்க, கொத்தமல்லி சேர்த்துக்குங்க, வெங்காயம் சேர்த்துக்குங்க. வெங்காயம் கூட கரம் மசாலா தூள் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. தேவையான சால்ட் உப்பு சேர்த்து அந்த மாவை நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இதுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நம்ம அப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா மாவு போட்டிங்கன்னா லைட்டாக தண்ணி விட்டுக்குங்க. நான் பிசைஞ்சு மாவு எடுத்து வச்சிட்டேங்க. இரு தட்டு போட்டு 5 நிமிஷம் வச்சிடலாங்க. இப்போ ரெடி பண்ணலாம். கொஞ்சமாக பவுல் பண்ணி எடுத்துங்க. நம்ம சப்பாத்தி மாவு போடுறோம்ல, அதே மாதிரி தான் பவுல் பண்ணி எடுத்து கோதுமை மாவில் தொட்டு இப்போ நம்ம மெலிசாக போட்டு எடுத்துக்கலாம். மெலிசாக போட எனக்கு வரல, போட முடியலன்னீங்கன்னா நீங்கள் டிஃபன் பாக்ஸ் மூடி எடுத்து அந்த ஷேப் கொண்டு வந்து நீங்கள் சுட்டு எடுத்துக்கலாம். நான் அப்படியே உருட்டி நான் சப்பாத்தி ரெடி பண்ணிட்டேங்க. நம்ம உருட்டி எடுத்து சப்பாத்தி தவாவில் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்கூலை விட்டு வர ஈவினிங் பசங்களுக்கு இந்த ஸ்நாக்ஸு ரைத்தாவோட வச்சு கொடுங்க. உண்மையிலே பச்சை பயிர் சப்பாத்தி சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரைத்தா வச்சு ட்ரை பண்ணிங்கன்னா உண்மையிலே நல்லாவே இருக்கும். Thank you, bye.